இன்னைக்கு வந்து அந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் சாங்கு ப்ளஸ் வந்து நம்ம என்னதான் கொரியர் பண்ணாலும் நம்ம வந்து அது வந்து இன்றைக்கி அதை அந்த ரிசப்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது வரவேற்புக்கு காரணம் மிக முக்கிய காரணம் வந்து விஜய் சார் தான். அவர் வந்து அவர் அவர் தேட்டரில் வரும்போது இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் அந்த எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அந்த அதை எப்படி கேரி பண்ணிக்கிறதெல்லாம் வந்து விஜய் சார் அது சான்ஸே கிடையாது.
படப்பிடிப்பில் தம்பி விஜய் கொடுத்த ஒத்துழைப்புலாம் ஒரு இடத்துல கேரவன் இருக்கும், அங்கேருந்து வரத்துக்கு லேட்டாகும்னு என் பையன் சொல்லுவான், பரந்தாமன், அப்பா அவர் வந்து குவாலிஸ் பக்கத்தில் நின்று லுங்கி கட்டின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணார்ப்பா அப்படின்னு. இப்படி தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் தயாரிப்பாளர்களை ஊக்குவித்து உயர்த்திய தலையாய நடிகரில் தம்பி விஜய் தலையானவர், சிறப்பானவர். அப்படிப்பட்ட அவருக்கு வந்து இந்த இந்த படத்தை வந்து இந்த இவ்வளோ பெரிய வெற்றி. அதே நேரத்தில் ரோகிணி தேட்ரு ரேவந்த் தம்பிக்கும் சரி, கமலா தேட்ரு சிதம்பரம் செட்டியாருடைய பேரன் விஷ்ணுவுக்கும் சரி, இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லணும். இது இவ்வளோ பெருசாக எடுத்தும் போகிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கினே போகுது. இன்றைக்கி பார்த்தா கூட செவ்வாய் புதன்கிழமை கூட ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குது. இது வந்து இந்த படம் வந்து ரிலீஸை ரிலீஸை வந்து ஒரு ஒரு கூட எது படம் வந்தால் கூட நம்ம தள்ளி பண்ணணுன்றதான் நான் முடிவு பண்ணி எட்டு நாள் தள்ளி ஒன்பதாவது நாள் தான் இந்த படத்தை நான் பண்ணேன். அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, அது எந்த காரணமும் கிடையாது. ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் வருது, நாலு படம் வருது. இந்த படம் வரும்போது கூட சந்திரமுகி மும்பை எக்ஸ்பிரஸோட தான் வந்தது. ஒரே நேரத்தில் அன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சினிமா வந்து ஸோ அந்த ஹாலிடேஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து எட்டு நாள் கழித்து தான் வந்தது. ஆக யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நான் அந்த மாதிரி இடத்துல இல்லை. இந்த சினிமாவை என்னை வளர்த்துருந்து இந்த சினிமா வளரணும்னு நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுன்னு இருக்கிறேன். ஆகவே உங்கள்கிட்ட கண் மலங்க சொல்கிறேன், இந்த திரையுலகம் வாழ்வாங்க வாழணும், வையகம் தழைக்க வாழணும், வாழ்வெல்லாம் செழித்து வாழணும்னு என்னுடைய வேதமாகவே நான் எடுத்து நடத்தின்னு இருக்கிறேன். ஆகவே இந்த படத்தில் இந்த இந்த பிஸி ஸ்டுடியோவில் வந்து தேவி பிரசாத் வந்து இங்கே பங்கு கொண்டது வந்து உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். அவர் தேட்டர்லேயே போய் பார்க்க போகிறேன்றார். அவரும் சோபியும் ஜானும் போய் பாருங்கள். உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய உழைப்பாக வந்து அந்த மக்கள், அந்த இளைஞர்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு இந்த தேட்டர் உள்ள பா பார்க்கணுன்னு நினச்சா குடும்பத்து பெண்களெல்லாம் வந்து எப்படி கோலாகலமாக கொண்டாடுறாங்கன்னு பார்க்கும்போது என்னால் மெய் சிலிர்க்குது. அது ஜான் ஒன்று ஒன்றும் ஜானுடைய பங்களிப்பு வந்து துரு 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 துருன்னு இருப்பார் எப்பவுமே. நான் சமீபத்தில் கூட பேசிட்டேன், இதே மாதிரி ஒன்று கதை பண்ணுறா அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு உழைப்பு கொடுத்தவர் மகேந்திர சார் வந்து இல்லைன்ற ஒரு ஃபீலிங் இன்றைக்கி ரொம்ப எனக்கு ஆக்க இந்த இந்த கொண்டாட்டத்தை அவர் பார்க்கலன்ற ஒரு ஒரு வருத்தங்கள் எனக்கு வந்து நெஞ்சில் நிழலாடுது. அவர் இல்லாத இடத்த வந்து அவங்க அவங்களுடைய துணை மகேந்திரனுடைய துணையார் வந்து இதை இந்த அந்த அந்த சந்தோஷத்தில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறேன். மகேந்திரன் ஜானுடைய உழைப்புக்கு வந்து எல்லை இல்லாத பணி, மிக சிறப்பான முறையில் பணியாற்றினார். எந்த நேரம் காஸ்டியூம் கூட அவரே போய் தான் எண்ணுவார். அவர் சொல்லுவார், நிறைய இன்புட் அவுட்புட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது என் என்னன்னு சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் வந்து அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்க தான் அது அது காரணம். என்னால் செய்கிறதே எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல முடியும். ஆகவே மீண்டும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த படத்தை இவ்வளோ பெரிய வெற்றியாக்கின பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி தோழர்கள், உங்களுடைய பங்களிப்பு என்னென்னைக்குமே நான் உங்களுக்கு உற்ற சகோதரன், உற்ற தோழன், எல்லாரையும் நான் ஒன்றா தான் கருதுவேன். ஆக என்றைக்கும் நீங்கள் எங்கள் நெஞ்சத்தில் நிலைப்பிப்பேன். இந்த இண்டஸ்ட்ரி வளர்கிறதுக்கு நீங்கள் திரும்பவும் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்து உயர்த்தணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு வித்தியாசமான தருணம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ரீ ரிலீஸுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் ஆகி அதுக்கு வந்து ப்ரெஸ் மீட் வைக்கும் போது அதில் ஃபஸ்ட் டைம் நான் எனக்கு இல்லை எல்லாருக்குமே இது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சச்சின், இந்த இதில் வந்து நான் வாடி வாடி சாங்ன்றதான் நான் அப்போ கொரியோகிராஃப் பண்ணியிருந்தேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அந்த டைமில் வந்து அந்த இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அதை பயங்கரமாக கொண்டாடினாங்க. இருபது வருஷம் கழிச்சு இப்போ ஜென்சி இல்லையா, அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்கன்ற போது நம்ம என்ன அனுபவிச்சோமோ அதை அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பல அந்த படத்தில் ஒர்க் பண்ணது பல ஸ்பெஷல் இருக்குது எனக்கு எனக்கு பர்சனலி. என்னென்னா வந்து வி கிரியேஷன்ஸில் வந்து தானு சாரோட ப்ரொடக்ஷன் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பண்ணது. ஏன்னா அப்போ தான் மாஸ்டர் நான் ஒரு வருஷம் இருக்கும் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். விஜய் சாரோட அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி பண்ணியிருக்கேன், திருப்பாச்சியில். அதுக்கப்புறம் பண்ண ரெண்டாவது படம் இது. அப்புறம் வந்து ஜான் சாரோட ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத் சாரோட மியூசிக்கில் ஃபஸ்ட் டைம் வந்து அதுக்கு முன்னாடி தெலுங்கு படம் பண்ண வேண்டியதானே மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அதுவும் பயங்கர பிளாக் பஸ்டர் சாங்கில் வந்து பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் வந்து ஜீவா சார். ஜீவா சார் மறைந்த ஜீவா சார் வந்து ஜீவா சார்னா அவரோட பயங்கர ஃபேனு. நான் அசிஸ்டண்டாக இருக்கும் போதே அவரோட ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கும், அவர் எப்படி மேக்கிங் பண்ணுவார்ன்றது நான் சொல்ல போனால் ஒன்றா அவரோட ஸ்டூடெண்ட் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட வந்து ஃபஸ்ட் டைம் அவரோட ஃபோட்டோகிராஃபி நான் அவரோட நான் வேலை செய்ய போகிறேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது பயங்கர ஒரு எவர் கிரீன் மூமெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து விஜய் சார் ஆப்வியஸ்லி இன்றைக்கி வந்து அந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் சாங்கு ப்ளஸ் வந்து நம்ம என்ன தான் கொரியோகிராஃப் பண்ணாலும் நம்ம வந்து அது வந்து இன்றைக்கி அதை அந்த ரிசப்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது வரவேற்புக்கு காரணம் மிக முக்கிய காரணம் வந்து விஜய் சார் தான். அவர் வந்து அவர் அவர் தேட்டரில் வரும்போது இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் அந்த எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அந்த அதை எப்படி கேரி பண்ணிக்கிறதெல்லாம் வந்து விஜய் சார் அது சான்ஸே கிடையாது. அது ரொம்ப சூப்பர். இன்னும் கூட என்ன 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 இப்போ வருத்தம், அது வந்து என்ன சொல்கிறது, இனிமே இனிமே அது அது வந்து அதுக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இல்லை. என்ன சொல் சொல்கிறது, நிறைய இனி இனிமேட்டி வந்து அவர் வேற ஒரு பயணத்தை நோக்கி போகிறாரு. ஸோ அவருக்கு ஆல் the best. நம்ம வந்து அதை மிஸ் பண்ணுறோமே நினைக்கும் போது தான் கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்குது. பட் அவர் அவர் போட நல்ல பயணம் வந்து வெற்றி அடைய வந்து சாருக்கு வாழ்த்துக்கள். ஆனால் என்னென்னா இப்போ இது பொக்கிஷம் மாதிரி சார். இப்போ இந்த நம்ம இந்த படம்லாம் பொக்கிஷம் மாதிரி நமக்கு. அந்த மாதிரி பொக்கிஷம் வந்து விஜய் சாரோட சம்மந்தப்பட்ட சொல்கிறேன். சார்கிட்ட மூணு படம் இருக்குது. ஒன்று சச்சின், அப்புறம் தெரி, அப்புறம் துப்பாக்கி. இந்த இந்த அவ்வளோ வச்சிருக்காரு. ஸோ அந்த மூணு படத்துலையும் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. சார் இந்த டீமோட நான் சொல்ல ஜான் சாரோட இருக்கட்டும், தானு சாரோட இருக்கட்டும், அதுக்கப்புறம் தேவிஸ்ரீ பிரசாத் சாரோட இருக்கட்டும், விஜய் சார் எல்லாரோடையும் வேலை செஞ்சது வந்து எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து என்னுடைய நன்றிகளும். Thank you sir. அதே மாதிரி என்னோட டான்சர்ஸ் டீமாக இருக்கட்டும் அவங்க. அப்புறம் இன்னொருத்தரை பற்றி சொல்லணும், அது என்னோடய ஒய்ஃப். உங்களுக்கு தெரியும் லலிதா, நிறைய பேருக்கு தெரியும் லலிதா ஷோபி. அவங்க அப்பா டான்ஸ் மாஸ்டர் கிடையாது, அவங்க டான்ஸ் மாஸ்டர் அப்போ இல்லை, அஃபிஷியலாக கிடையாது. பட் அவங்களோட சப்போர்ட் இருக்கு இல்லையா, அவங்களோட இன்புட் வந்து நிறைய இந்த சாங்கில், அதை நம்ம சொல்லாம விடக்கூடாது. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் இங்கே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த இப்போ இப்போ அப்போ எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போவும் வந்து அந்த என்ன சொல்கிறது, இன்றைக்கும் வந்து அந்த பத்திரிக்கையாளர் நீங்கள் எல்லாரும், தொலைக்காட்சி எல்லாருமே, நீங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்கீங்க. உங்க உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நன்றி, வணக்கம், காட் பிளஸ்.